நான் ஒரு பெண்மணியை கனவில் பார்த்தேன் என்று தன் காட்டெருமையை சுடும் ஸ்னைபர் துப்பாக்கியை சுத்தம் செய்து மேசையின் மீது வைத்துவிட்டு தன் பேச்சைத் தொடங்கினான் இலக்குவன். சரி, அதுக்காகத்தான் என்னை இங்கே கூப்பிட்டாயா என்று கோபத்துடன் கேட்டாள். அவன் முகத்தை கடுப்புடன் பார்த்துக் கொண்டிருந்த அவன் அக்கா இளம் மலர். இல்லை, ஆனால் என் கனவில் பார்த்த பெண்ணை குறித்து யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. அதனால் உன்னிடம் சொன்னேன் என்றான் இலக்குவன். எப்போதுமே விகாரமான ஆள் நீ. உன்னை பார்த்துக் கொள்வதிலேயே அம்மா தன் வாழ்க்கை முழுவதையும் வீணாக்கிக் கொண்டாள். இப்போது அவளும் உயிருடன் இல்லை. நான் உன் கதைகளைக் கேட்கும் மனநிலையில் இல்லை. என் கணவனுடன் போராடவே எனக்கு நேரம் சரியாக இருக்கிறது. நீ எனக்கு பணம் கொடுப்பதாகச் சொன்னாய், அதனால்தான் வந்தேன் என்று சொன்னாள் இளம் மலர். நீ காலையில தானே போவாய் என்று நினைச்சேன், அதனால்தான் சொன்னேன். இப்போதே போகப் போகிறாயா என்று கேட்டான் இலக்குவன். அவள் ஆம் என்பது போல் தலையாட்டினாள். அவன் மெல்ல தன் மர நாற்காலியிலிருந்து எழுந்தான். அந்த மர வீட்டின் தன் படுக்கை அறைக்குள் நுழைந்தான். இளம் மலர் மெல்ல தன் தலையை இரண்டு பக்கமும் திருப்பி தன் கழுத்து வலியை போக்க முயன்றாள். ஆனால் அந்த கழுத்து வலி அவளை விட்டுப் போவதாகத் தெரியவில்லை. படுக்கையறையின் உள்ளே போன இலக்குவன் வெளியே வந்தான். அவன் கையில் சிறிய தகரப்பெட்டி ஒன்று இருந்தது. அதை மரமேசையின் மீது வைத்தான். என்னிடம் பணம் இல்லை, ஆனால் இது உனக்கு தேவைக்கு மீறிய பணத்தை கொடுக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னான் இலக்குவன். தன் தம்பி விகாரமான ஆளாக இருந்தாலும் அவன் வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை எப்படியும் காப்பாற்றி விடுவான் என்று இளம் மலர் அறிவாள். தன் தம்பியிடம் எப்போதும் வெறுப்பாக பேசுவாள். ஆனால் அவன் எப்போதும் அவளிடம் வெறுப்பாக பேசியதில்லை. அடிப்படையில் அவன் யாரிடமும் பேச்சு வைத்துக் கொள்ள மாட்டான். இலக்குவன் உள்முகமான ஆள். அவன் இந்த உலகத்தில் நம்பும் நபர்கள் 3 பேர்தான். அதில் முதன்மையானவள் அம்மா. ஆனால் அவள் இப்போது உயிருடன் இல்லை. இரண்டாம் நபர் அக்கா. அவள் எப்போதும் கடுகடு என்று இருப்பவள். மூன்றாம் நபர் அக்காவின் 12 வயது மகள் கனிமலர். மாமா மாமா என்று எப்போதும் அன்பாக பழகக்கூடியவள். இவன் உறவு முறையில் அதிகம் ஒதுக்கும் நபர் அக்காவின் கணவன் ராமசாமி. அவன் தமிழ் ஆள் அல்ல. அவனை இலக்குவனுக்கு பிடிப்பதில்லை. ராமசாமி திராட்சை மதுவை ஊறல் போட்டு விற்பனை செய்யும் தாஸ் என்ற ஒருவனுடைய கூலியாள். ராமசாமிக்கு தாஸிடம் கொஞ்சம் கடன் இருக்கிறது. அந்த கடனை அடைத்துவிட்டு தனியாகச் சிறிய மதுபான கடை வைத்து நடத்தும் எண்ணமும் தன்னிடம் இருப்பதாக தன் மனைவி இளம் மலரிடம் கூறியுள்ளான். அதற்காக தன் தம்பியிடம் பணம் கேட்டிருந்தாள் இளம் மலர். அந்த பணத்தை வாங்கி போகத்தான் இங்கே வந்துள்ளாள். பெட்டியை திறந்தான் இலக்குவன். உள்ளே பச்சை வண்ணத்தில் இருந்த இரண்டு பெரிய கற்கள் மெல்லியதாக மின்னின. அந்த கற்கள் பச்சை தங்கம் அல்லது பச்சை பொன் என்று அறியப்படும் இந்த உலகத்தில் கிடைக்கும் அரிய வகை உலோகமாகும். பூமியில் மஞ்சள் வண்ண தங்கத்தை மக்கள் அதிகம் நேசித்தது போல் இந்த உலகத்தில் மனிதர்கள் குடியேறியதும் இந்த பச்சை உலோகத்தை உயர்பண்டமாக மாற்றி நேசிக்கத் தொடங்கிவிட்டனர். மக்கள் கூட்டம் ஒரு விஷயத்தை நம்பத் தொடங்கிவிட்டால் அந்த விஷயத்திற்கு மதிப்பு கூட தொடங்கிவிடும். கடவுள் தொடங்கி பணம் வரை எல்லாம் நம்பிக்கையில் ஓடிக்கொண்டிருப்பதுதான்.
இவனிடமிருக்கும் இந்த பச்சை தங்கத்தின் மதிப்பு 2 லட்சம் ரூட் என்ற வங்கி பணத்திற்கு இணையானது. ரூட் என்பது இந்த உலகத்தின் மைய வங்கி வெளியிடும் பணமாகும். ஒரு ரூட் என்பது 500 வெள்ளிக்குச் சமம். 2 லட்சம் ரூட் என்பது தினமும் உட்கார்ந்து சாப்பிட்டாலும் 5 தலைமுறைகளுக்குத் தாங்கும். இதை எடுத்துக்கொள். இதை எல்லாவற்றையும் உன் கணவனிடம் கொடுத்து விடாதே. இந்த 2 கல்லில் ஒரு கல்லை பாதியாக உடைத்து உன் கணவனிடம் கொடு. அதை வச்சே அவன் அவனுடைய கடனை அடைத்துவிட்டு நல்ல பெரிய மதுபான கடையை அவனால் உருவாக்கிக் கொள்ள முடியும். மீதியை மறைத்துவை. நான் ஒருவேளை திரும்பி வராவிட்டால் இது உன் வாழ்க்கைக்கும் கனிமலர் வாழ்க்கைக்கும் போதுமானதாக இருக்கும் என்று சொன்னான் இலக்குவன். இளம் மலர் இதை எதிர்பார்க்கவில்லை. அவள் கண்களில் லேசாக கண்ணீர் அரும்பியது. அவள் எழுந்து தன் தம்பி அமர்ந்திருக்கும் நாற்காலியின் அருகில் வந்தாள். அவன் தலையைப் பிடித்து அவன் உச்சம் தலையில் ஒரு முத்தமிட்டாள். அவன் தலையில் இந்த உலகத்தின் மண் வாசனை வீசியது. நீ குளித்து எத்தனை நாள்கள் ஆகின்றது என்று கரிசனமாகக் கேட்டாள். ஒரு மாதம் இருக்கும் என்று நினைக்கிறேன் என்றான் இலக்குவன். இந்த பச்சை தங்கம் நீ செய்யப்போகும் வேலைக்கு வெகுமானமாக கிடைத்ததா என்று கேட்டாள் இளம் மலர். ஆம் என்று தலையை ஆட்டினான் இலக்குவன். என்ன வேலை அது என்று கேட்டாள் இளம் மலர். சில பழங்குடிகளை அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து நீலகண்டம் வரை அழைத்துப் போக வேண்டும் என்றான் இலக்குவன். இராணுவத்தின் கண்ணில் படாமல் செய்ய வேண்டிய வேலை அது, அப்படிதானே என்று கேட்டாள் இளம் மலர். ஆம் என்றான் இலக்குவன். நீ உயிருடன் திரும்பி வருவது கஷ்டம், அப்படிதானே என்று கேட்டாள் இளம் மலர். ஆம் என்று தலையை ஆட்டினான் இலக்குவன். மீண்டும் ஒரு முறை அவன் உச்சம் தலையில் முத்தமிட்டாள். பிறகு அவனை விட்டு விலகி அந்த பச்சை தங்கம் இருக்கும் பெட்டியை மூடி எடுத்துக்கொண்டாள். பிறகு தன் கைத்துப்பாக்கி இருக்கக்கூடிய இடுப்பு பட்டையை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டாள். பிறகு அவள் மரவீட்டை விட்டு வெளியேறி தன் குதிரையின் அருகில் வந்து குதிரையில் ஏறி அமர்ந்தாள். இந்த உலகம் அதினா என்று அழைக்கப்படும் வேற்றுக்கோளம். பூமியின் அளவை ஒத்த உயிர் வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு கோளம் இது. 150 வருடங்களுக்கு முன்னர் பூமியிலிருந்து முன்னோடி பயண கப்பல் ஒன்றில் 10,000 நபர்கள் இந்த கோளத்தில் வந்திறங்கினர். அந்த 10,000 பேரின் சந்ததிகள்தான் இப்போது இங்கே வாழும் மனிதர்கள். இங்கே வாழும் மனிதர்கள் பெரிய அளவில் தொழில்நுட்பத்தை கைக்கொள்ளவில்லை. இவர்கள் இந்த 150 ஆண்டுகளில் 4 நகரங்களை உருவாக்கியுள்ளனர். இலக்குவன் வசிக்கும் காட்டுப்பகுதியிலிருந்து தாமிர நகரம் என்பது கிழக்கு பக்கமாக இருக்கும் கடற்கரை நகரம். இங்கேதான் இளம் மலர் தன் கணவனுடன் வசிக்கிறாள். தாமிர நகரத்திலிருந்து தென்மேற்காக புதிய நகரம் இருக்கிறது. இதுவும் கடற்கரை நகரமே. இலக்குவன் வசிக்கும் காட்டுப்பகுதிக்கு நேர் வடக்கே ரிசர்வேஷன் என்று அழைக்கப்படும் இந்த உலகத்தின் மக்களான கருப்பு கண் பழங்குடிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி இருக்கிறது. ரிசர்வேஷனுக்கு மேற்கே முத்து நகரம் இருக்கிறது. முத்து நகரத்திற்கு மேற்கே அமித் நகரம். அமித் நகரத்தின் மேற்கே பெரிய நிலப்பகுதி இருக்கிறது. அந்த நிலப்பகுதியே நீலகண்டம் என்று அழைக்கப்படுகிறது. பூமியில் அமெரிக்கக் கண்டத்தில் வெள்ளையர்கள் குடியேறிய போது இருந்த அதே சூழ்நிலைதான் இங்கும். இந்த உலகத்தின் மக்கள் கருப்பு கண் பழங்குடிகள் என்று அறியப்பட்டனர். கொலம்பஸ் அமெரிக்க பகுதியில் வந்திறங்கிய போது அங்கே இருந்த மக்களிடம் எந்த அளவுக்கு வன்முறையாக நடந்து கொண்டானோ அதுபோலவே தங்கள் வாழ்விடத்தை ஏற்பாடு செய்து கொள்ள இங்கே வந்திறங்கிய மக்கள் முதலில் செய்த காரியம் கருப்பு கண் பழங்குடிகளின் இனக்குழுக்களை கொன்று அழித்ததுதான். முதல் முதலில் அமைக்கப்பட்ட தாமிர நகரம் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட கருப்பு கண் பழங்குடிகளின் குருதியின் மீது கட்டமைக்கப்பட்ட நகரம். இங்கே தர்க்க ரீதியான சில வினாக்கள் எழும். மனிதர்கள் வானத்துக் கப்பல் கட்டி வேறு உலகம் வரை போகும் அளவுக்கு முன்னேறிய பிறகுமா இந்த மனிதர்கள் பண்படவில்லை என்று கேட்டால் ஆம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பேரண்டத்திலேயே மிக நயவஞ்சகமான மோசமான ஒரு உயிரினம் என்றால் அது மனிதன்தான். மனிதர்கள் மிக மோசமான வன்முறைகளைச் செய்யவும் தயங்கியதில்லை. எவ்வளவு அறம் பேசினாலும் கூட இருந்தே குழி பறிக்கும் நயவஞ்சகத்தையும் விட்டதில்லை. தங்களுக்குள்ளாகவே சகிப்புத்தன்மையற்ற மனிதர்கள் பிற இனத்திடம் நட்பு பாராட்டுவார்களா என்ன? இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், வானத்துக் கப்பல் கட்டி இங்கே வந்த இந்த மனிதர்கள் தங்களுடன் பெரிய தொழில்நுட்ப அறிவுடன் வரவில்லை. பூமியில் இவர்களுக்காக சிந்தனை செய்யும் வேலைகளைச் செயற்கை நுண்ணறிவுகளிடம் விட்டுவிட்டு ஊரை அடித்து உலையில் போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் மனிதர்களின் தாயான பூமி மனிதர்கள் நேரடியாக காற்றை சுவாசிக்க முடியாத அளவுக்கு மாறிவிட்டது. பலரும் இறந்து போனார்கள். அதனால் அவசரகதியில் பூமியை விட்டு வேறு உலகங்களைத் தேடி மனிதர்கள் வெளியேறினர். இப்படி வெளியேறிய கப்பல்களின் நல்லது கெட்டதுக்கு அந்த கப்பலில் உள்ளவர்களே பொறுப்பு. பூமியுடன் எந்த தொடர்பும் கிடையாது. பூமியிலிருந்து வெளியேறிய பிற கப்பல்களுடனும் எந்த தொடர்பும் கிடையாது. இங்கே வந்த மக்கள் கண்ணைக் கட்டி காட்டில் விட்டது போன்றுதான் பயணம் செய்து எப்படியோ இங்கே வந்து சேர்ந்துவிட்டனர். 4 நகரங்களையும் இணைக்கும் ரயில் வண்டி இருப்பு பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கே எந்த அரசாங்கமும் கிடையாது. ஆனால் ஒரு ஆட்சி முறை இருக்கிறது. அதாவது மைய வங்கியை அடிப்படையாக வைத்து ஒரு ஆட்சி முறை இங்கே இருக்கிறது. மைய வங்கியின் தலைவர் நீரோ சேல்ட் இந்த மக்களின் அறிவிக்கப்படாத தலைவன் என்று சொல்லலாம். 4 நகரங்களிலும் வாழ்பவர்கள் தங்கள் இருப்பை அடையாளப்படுத்த வங்கிக் கணக்கை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதில் வரியாக ஒரு ஆண்டுக்கு 100 வெள்ளிகளை கட்டணும். ஒவ்வொருவரிடமும் வாங்கப்படும் 100 வெள்ளியைக் கொண்டு 4 நகரங்களிலும் தந்தி சேவை, தபால் சேவை, தொடர்வண்டி சேவை, நீதி பரிபாலன சபை மற்றும் நீதி பரிபாலன சபையின் கீழ் இயங்கும் மார்சல்களைக் கொண்ட நகரக் காவல் அமைப்பு ஆகியவை இயக்கப்படுகின்றன. இது மட்டுமல்லாமல் இராணுவ அமைப்பும் உண்டு. ரிசர்வேஷனில் தங்காத மற்றும் கிளர்ச்சி செய்யக்கூடிய கருப்பு கண் பழங்குடிகளை தேடி வேட்டையாடவும் ரயில் இருப்பு பாதைகளை பாதுகாக்கவும் இந்த இராணுவ அமைப்பு பயன்படுத்தப்படுகிறது. இந்த உலகம் ஒரு வகையில் அமெரிக்காவின் வன்மேற்கு அமைப்பைக் கொண்டது. வங்கிக் கணக்கு தொடங்கி அடையாள அட்டை வைத்துள்ள மனிதர்கள் மட்டுமே குடிமக்கள் என்ற மதிப்புக்குச் சொந்தக்காரர்கள். வங்கிக் கணக்கு தொடங்காத, அடையாள அட்டை இல்லாத நபர்களும் வங்கிக் கணக்கு இருந்தும் வரி கட்டாதவர்களும் குடிமக்கள் என்ற கணக்கில் வரமாட்டார்கள். குடிமக்களாக அடையாளப்படுத்தப்படாதவர்களுக்கு ஏதேனும் அநீதி நடந்தால் அதற்கான நீதியை இங்கே உள்ள நீதி பரிபாலன சபையில் பெற முடியாது. அதேவேளையில் குடிமக்கள் அங்கீகாரத்தை பெறாதவர்கள் குடிமக்கள் அங்கீகாரத்தை பெற்றவர்களை ஏதாவது ஒரு வகையில் துன்புறுத்திவிட்டால் மரண தண்டனை விதிக்கப்படும். எங்கேனும் தப்பிப்போக முயன்றாலும் தேடி வந்து வேட்டையாடுவார்கள். குடிமக்கள் அங்கீகாரத்தை பெறாதவர்கள் முடிந்தவரை காடுகளில் தனியாக வசிப்பது வழக்கம். இலக்குவனின் அம்மா 2 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார்.
2 வருடங்களுக்கு முன்பு வரை இலக்குவன் குடிமகன் என்ற அங்கீகாரத்தில் இருந்தான். ஏனெனில் அவன் அம்மா அவனுக்காக வருடா வருடம் வரியை கட்டிவிடுவாள். அவள் இறந்த பிறகு இந்த 2 வருடங்களாக இவன் வரி கட்டவில்லை. இவன் பணம் இல்லாமல் வரி கட்டவில்லை என்று நினைத்து விடாதீர்கள். இவனுக்கு வரி கட்ட பிடிக்கல. இவன் இங்கே இருக்கும் இந்த அரசு அமைப்பையும் ரசிப்பதில்லை, நகரம் மக்களையும் ரசிப்பதில்லை. இவனுடைய அக்கா இவனுக்காக வரி கட்ட முயன்றாள். ஆனால் அதை இவன் மறுத்துவிட்டான். இவன் பார்ப்பதற்கு மிக அமைதியாக இருப்பான். ஆனால் இவன் மிக ஆபத்தான ஆள். இதுவரை 3 நபர்களை கொன்றுள்ளான். அதில் இருவர் குடிமக்கள் அங்கீகாரம் இல்லாதவர்கள். அதனால் இவனுக்கு ஒரு சிக்கலும் நேரவில்லை. ஆனால் மூன்றாம் நபர் மைய வங்கி ஊழியன். அவனை இவன் கொன்று 3 வாரங்கள் ஆகின்றன. அந்த வங்கி ஊழியன் பேர் உதிஷ். புதிய நகரத்தின் வடக்கே ஒரு சிறிய மாட்டுப் பண்ணையை ஜேம்ஸ் என்பவன் நடத்தி வந்தான். அவன் தன் பண்ணையை அடைமானம் வைத்து வங்கியில் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தான். ஜேம்ஸால் அந்த கடனை அடைக்க முடியவில்லை. அதனால் அவன் கடனுக்காக வங்கி அவன் பண்ணையை பறிமுதல் செய்து அவனை வெளியே அனுப்பிவிட்டது. ஆனால் அந்த பண்ணை ஜேம்ஸின் கடன் தொகைக்கு மட்டும் மதிப்பாக்கப்பட்டது. அவன் கட்ட வேண்டிய வட்டியில் 2 ரூட்கள் அப்படியே இருந்தன. 2 ரூட் என்பது 1000 வெள்ளிகளுக்குச் சமம். அந்த 2 ரூட்டை அவன் வங்கிக்கு கட்டியாக வேண்டும். இவன் தாமதிக்கும் நாட்களுக்கு எல்லாம் வட்டி ஏறிக்கொண்டே போகும். அதனால் ஜேம்ஸ் காட்டுப்பகுதிக்கு வந்து ஒரு மர வீட்டைக் கட்டி தன் வாழ்க்கையை நடத்தத் தொடங்கினான். ஜேம்ஸுக்கு ஆலீஸ் என்ற 17 வயது மகளும் இருந்தாள். அவளும் தன் தந்தையுடன் அந்த காட்டுப்பகுதியில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. வளர்க்கும் ஆடு மாடுகளை விற்று ஜேம்ஸ் தன் கடனுக்கான வட்டிக்கு பணம் சேர்க்கத் தொடங்கியதால் வருட வருடம் கட்டும் தனக்கும் தன் மகளுக்குமான குடிமக்கள் அங்கீகார வரியை கட்டவில்லை. அதனால் குடிமக்கள் என்ற அங்கீகாரத்தை ஜேம்ஸும் ஆலீஸும் இழந்தனர். ஜேம்ஸும் ஆலீஸும் குடிமக்கள் இல்லை என்பதால் அவர்களின் 2 ரூட்டை கட்டுவதற்கான கால அவகாச சலுகை ரத்தானது. இதனால் வங்கி ஜேம்ஸிடமிருந்து விரைவாக எஞ்சியிருக்கும் வட்டியை வசூலிக்க உத்தரவிட்டது. அந்த பணி உதிஷிடம் வந்தது. இந்த உதிஷ் அவ்வப்போது ஜேம்ஸிடம் கடனை திருப்பிக் கேட்டு தொல்லை கொடுத்தான். தன்னிடம் சேர்ந்துள்ள பணத்தை கொடுத்து உதிஷிடம் கால அவகாசம் கேட்டான் ஜேம்ஸ். உதிஷ் கால அவகாசம் கொடுத்தான். இருந்தும் அவ்வப்போது ஜேம்ஸினிடத்திற்கு காரணம் இல்லாமல் வந்து ஆலீஸிடம் வம்பு செய்வதை வழக்கமாகக் கொண்டான். இது ஜேம்ஸுக்கும் ஆலீஸுக்கும் எரிச்சலை ஏற்படுத்தியது. இதனால் ஜேம்ஸ் தன் பாதுகாப்புக்கு ஒரு வேட்டை துப்பாக்கியை வாங்க நினைத்தான். நல்ல வேட்டை துப்பாக்கியை வாங்க 50 வெள்ளி தேவைப்படும். மிகக் குறைவான விலையில் தாமிர நகரத்தின் மேற்கு காட்டுப்பகுதியில் இருக்கும் ஒருவன் வேட்டை துப்பாக்கியை செய்து தருகிறான் என்று அறிந்து இலக்குவனிடம் வந்தான் ஜேம்ஸ். இலக்குவன் செய்யும் தொழில் பொதுவாக காட்டு எருமைகளை வேட்டையாடுவதுதான். இலக்குவனுக்கு துப்பாக்கி செய்யும் நுணுக்கம் தெரியும் என்பதால் குறைவான விலைக்கு காட்டில் வாழும் ஆள்களுக்கு துப்பாக்கி செய்து கொடுப்பது வழக்கம். இலக்குவன் செய்யும் துப்பாக்கிகள் மிகத் தரமாக இருக்கும். அதனால் இவனிடம் துப்பாக்கி வாங்க அவ்வப்போது ஆள்கள் வந்து போய்க் கொண்டிருப்பார்கள். இவன் தன்னிடம் துப்பாக்கி வாங்குபவர்கள் குறித்து எந்த விவரத்தையும் விசாரிக்க மாட்டான். ஆனால் ஜேம்ஸ் இவனிடம் வந்தபோது மிகச் சோர்ந்து போய் வாழ்க்கையை தொலைத்துவிட்டவன் போலத் தென்பட்டான்.
ஜேம்ஸிடம் இலக்குவன் பேச்சுக் கொடுத்தான். அதில் ஜேம்ஸின் பிரச்சனையை புரிந்து கொண்டான் இலக்குவன். ஒரு வங்கி ஊழியனுக்கு எதிராக துப்பாக்கியை பயன்படுத்துவது தற்கொலைக்குச் சமம் என்று இலக்குவனுக்குத் தெரியும். அதனால் ஜேம்ஸிடம் துப்பாக்கியை விற்க இலக்குவன் தயங்கினான். ஜேம்ஸ், நீ மிக களைத்துப் போய் இருக்கிறாய். ஒரு வங்கி ஊழியனுக்கு எதிராக துப்பாக்கியை பயன்படுத்துவது அறிவுக்கு உகந்த செயல் அல்ல. நீ கோபத்தில் ஏடாகுடமாக எதையாவது செய்து விடுவாய். உன் கடனை அடைக்கும் வரை உன் மகளை உன் உறவினர்கள் யாரேனும் ஒருவருடைய வீட்டிற்கு அனுப்பிவிடு என்று சொன்னான் இலக்குவன். என் உறவினர்கள் யாரிடமும் எனக்கு நல்ல நட்பு இல்லை. நான் நொடிந்து போனவன் என்று தெரிந்ததும் எல்லோரும் என்னை விட்டு விலகிப் போய்விட்டார்கள். நான் அவசரப்பட்டு எதையும் செய்துவிட மாட்டேன். எனக்கு ஒரு துப்பாக்கிய விலைக்குக் கொடு என்று ஜேம்ஸ் கேட்டான். இலக்குவனுக்கு வேறு வழி இருப்பதாகத் தெரியவில்லை. தான் தராவிட்டாலும் வேறு யாரிடமாவது ஜேம்ஸ் துப்பாக்கி வாங்குவான் என்று இலக்குவனுக்குத் தெரியும். அதனால் ஒரு வேட்டை துப்பாக்கியை 10 வெள்ளிக்கு ஜேம்ஸிடம் விற்றான் இலக்குவன். இது நடந்த ஒரு மாதங்களுக்குப் பிறகு ஜேம்ஸ் புதிய நகரத்தின் மார்செல் ஆல்பர்ட்டால் கொல்லப்பட்டான். ஜேம்ஸ் கொல்லப்பட்ட நாளிலிருந்து அடுத்த 2 தினங்களுக்குப் பிறகு ஆலீஸ் காட்டுப்பகுதியில் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாள். இந்த நிகழ்வுகளின் செய்திகளை மட்டும் இலக்குவன் அறிந்தான். இலக்குவனுக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டது. ஜேம்ஸுக்கு உண்மையில் என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள நினைத்தான். இதன் பிறகு ஒரு மாதம் கழித்து ஜேம்ஸ் வாழ்ந்த காட்டுப்பகுதிக்கு வந்தான் இலக்குவன். அந்த காட்டுப்பகுதியில் ஜேம்ஸின் இடத்தின் அருகில் வசிக்கும் சாரதா என்ற ஒரு வயதான பெண்மணியைச் சந்தித்தான் இலக்குவன். அவளிடம் ஜேம்ஸ் தன்னிடம் கடன் வாங்கியிருந்ததாகவும் அதை திருப்பி வாங்கத்தான் வந்திருப்பதாகச் சொல்லி ஜேம்ஸ் எங்கே என்று எதுவும் தெரியாதவன் போல விசாரித்தான். சாரதா தனியாக வசிப்பவள் என்பதால் புதிய நபர்களிடம் எப்போதும் கவனமாக இருப்பாள். முதலில் அவள் எதையும் சொல்ல முன்வரவில்லை. ஜேம்ஸ் இறந்துவிட்டான் என்று மட்டும் சொன்னாள். என்ன நடந்தது என்று விரிவாகச் சொல்லும்படி இலக்குவன் கேட்டான். உன்னை பார்த்தால் கடன் வசூலிக்க வந்தவன் போல தெரியவில்லையே என்று கேட்டாள் சாரதா. சரி, நான் உண்மையைச் சொல்றேன். நான் ஜேம்ஸுக்கு துப்பாக்கியை விற்றவன். அவனுக்கு உண்மையில் என்ன ஆயிற்று என்று கேட்டான் இலக்குவன். உனக்கு ஜேம்ஸின் மீது என்ன அக்கறை என்று கேட்டாள் சாரதா. வயதான நபர்கள் துப்பறியும் ஆள்களை விட நுணுக்கமானவர்கள் என்று இலக்குவன் அறிவான். ஜேம்ஸ் அவனுடைய கதையை எங்கிடம் சொன்னான். அதனால் அவனுக்கு துப்பாக்கியை விற்க தயங்கினேன். ஆனால் அவன் துப்பாக்கியை வாங்குவதில் உறுதியாக இருந்தான். அதனால் அவனிடம் துப்பாக்கியை விற்றேன். ஆனால் அவனும் அவன் மகளும் இறந்து போவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்று சொன்னான் இலக்குவன். நீ துப்பாக்கியை விற்றவன் தானே? அவன் கதை உனக்கு தெரியும், அவ்வளவுதானே? அவனுக்கு நடந்ததை தெரிந்து கொண்டு நீ என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டாள் சாரதா. இலக்குவன் அமைதியாக இருந்தான். நீ என்ன ஜேம்ஸுக்காக பழிவாங்க நினைக்கிறியா? உன்னால் மைய வங்கியை எதிர்த்து ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது என்று சொன்னாள் சாரதா. இலக்குவன் அமைதியாக இருந்தான். என்ன பேச்ச காணோம்? நீ உண்மையில் கல்லுளி மங்கந்தான். ஜேம்ஸிடம் கடனை கேட்டு உதிஷ் மீண்டும் மீண்டும் வந்தான். அந்த உதிஷ் ஆலீஸிடம் அவ்வப்போது தகாத முறையில் நடந்து கொண்டான். அதனால் ஒரு நாள் உதிஷ் இங்கே வந்தபோது ஜேம்ஸ் துப்பாக்கியைக் காட்டி மிரட்டினான். அதிகார மட்டத்தில் இருப்பவர்களை வெறும் வார்த்தையால் மிரட்டினாலே சும்மா இருக்க மாட்டார்கள். துப்பாக்கியைக் காட்டினாலே சும்மா இருப்பாங்களா என்ன?
அந்த உதிஷ் மார்சல் ஆல்பர்ட்டை அழைத்து வந்துவிட்டான். மார்சல் ஆல்பர்ட்டிற்கு எதிராகவும் ஜேம்ஸ் துப்பாக்கியை காட்டி மிரட்டினான். மார்சல்கள் துப்பாக்கியை பயன்படுத்த முழு அதிகாரம் படைத்தவர்கள். மார்சல் ஜேம்ஸை சுட்டுக் கொன்றுவிட்டார். அதன் பிறகு 2 நாள் கழித்து அந்த உதிஷ் இன்னும் 2 பேருடன் இங்கே வந்தான். 3 பேரும் ஆலிஷை இழுத்துக்கொண்டு காட்டுக்குள்ளே போனார்கள். அடுத்த நாள் அவளும் பிணமாக கண்டுபிடிக்கப்பட்டாள் என்று சொன்னாள் சரிதா. ஆலிஸை தூக்கிப் போன அந்த 3 பேரில் உதிஷ் தவிர மற்ற இருவர் யார் என்று கேட்டான் இலக்குவன். நீ பழிவாங்கப் போறாய். நிச்சயமா நீ சிக்கலில் மாட்டிக்கொள்வாய். நீ போய் உன் வாழ்க்கையப் பார். நீ ஏதாவது ஏடாகூடமாகச் செய்து என்னை மார்சல் ஆள்கள் யாராவது வந்து விசாரித்தால் நான் உன்னைப் பற்றியும் நீ வந்து விசாரித்தது குறித்தும் சொல்லிவிடுவேன் என்று சொன்னாள் சாரதா. நான் ஒன்னும் முட்டாள் இல்ல பாட்டி. உனக்கு மற்ற இருவர் குறித்துத் தெரிந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டான் இலக்குவன். உதிஷின் 2 கூட்டாளிகள் மகேஷும் செபாஸ்டியனும். இதில் செபாஸ்டியன் புதிய நகரத்தின் மைய வங்கியின் தலைமை இயக்குனர் தாமசுடைய மகன் என்று சொன்னாள் சாரதா. அந்த மகேஷ் யார் என்று கேட்டான் இலக்குவன். அவன் புதிய நகரத்தின் தாசி மடத்தில் வேலை செய்பவன். அவன் சொல்லிக் கொள்ளும்படியான இடத்தை சேர்ந்தவனில்லை என்று சொன்னாள் சாரதா. உங்கள் தகவலுக்கு நன்றி என்று சொன்ன இலக்குவன் அங்கிருந்து மீண்டும் தன் இருப்பிடம் திரும்பிவிட்டான். 6 மாதங்கள் கழிந்த பிறகு புதிய நகரத்தின் பக்கமாக வந்து உதிஷின் செயல்பாடுகளை அவ்வப்போது கவனிக்கத் தொடங்கினான் இலக்குவன். உதிஷ் எங்கெங்கே போகிறான், யாருடன் பழகுகிறான் என்றெல்லாம் கவனிக்கத் தொடங்கினான் இலக்குவன். பெரும்பாலும் தொலைநோக்கி கருவியை வைத்துத்தான் உதிஷை கவனித்தான். சில நேரங்களில் மதுபான கடைகளில் மிக நெருக்கத்தில் உதிஷின் செயல்பாடுகளை கவனிப்பான். ரவிச்சந்திரன் என்ற பெரிய மாட்டுப்பண்ணை முதலாளியின் 2ஆம் மனைவியின் மகன்தான் இந்த உதிஷ். அவன் தந்தையின் மாட்டுப்பண்ணையை பார்த்துக் கொள்ள அவனுக்கு மூத்த அண்ணன்கள் சிலர் இருப்பதால் அவனை அவன் தந்தை தன் சிபாரிசின் பேரில் மைய வங்கி பணியில் சேர்த்துவிட்டார். தன் தந்தையின் மீது இருந்த கோபத்தை எல்லாம் வங்கியில் கடன் வாங்கியவர்களிடம் காட்டிக் கொண்டிருந்தான் இந்த உதிஷ். அடுத்த 6 மாதங்களை உதிஷை கவனிப்பதில் கழித்தான் இலக்குவன். உதிஷ் பொதுவாக வங்கி கொடுத்த கடனை வசூலிக்கும் வேலையைச் செய்தான். உதிஷ் மிக அகந்தையான ஆள். வாரத்தில் 2 முறை தாசி மடத்துக்குப் போய் வருவான். வங்கியில் கடன் வாங்கி கட்ட முடியாத நபர்களிடம் உளவியல் சார்ந்த தாக்குதல்களை மிக சாதுரியமாகச் செய்தான் உதிஷ். மாதத்தில் ஒரு முறை சில தாசி பெண்களை பணம் கொடுத்து கூட்டிக் கொண்டு புதிய நகரத்தின் மேற்கே இருக்கும் காட்டுப்பகுதியில் ஒரு குளம் இருக்கிறது, அங்கே போவான். அங்கே போய் ஆட்டுக்கறியைச் சமைத்துச் சாப்பிட்டு சல்லாபம் செய்து வருவது உதிஷின் வழக்கம். உதிஷுடன் செபாஸ்டின் அதிகம் சுற்றுவதில்லை. இருந்தாலும் அவ்வப்போது அவனை உதிஷுடன் பார்க்க முடிந்தது. மகேஷ் பெரும்பாலும் உதிஷுடன் தெரிந்தான். மகேஷ் உதிஷின் பக்கவாத்தியம் என்று இலக்குவன் புரிந்து கொண்டான். உதிஷை கவனித்த 6 மாதத்திற்குப் பிறகு தன் இருப்பிடத்திலேயே தன் வேலைகளைக் கவனித்தான் இலக்குவன். இவன் ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தான்.
இந்த நேரத்தில்தான் அவன் அக்கா இளம் மலர் பணம் கேட்டிருந்தாள். இதே நேரத்தில் இதற்கு முன் 2 பேரை கொல்ல பணம் கொடுத்த சலீம் ஒரு புதிய வேலையுடன் இலக்குவனிடம் வந்தான். சலீம் ஒரு முகவர். தன்னிடம் வரும் சிக்கலான வேலைகளை சரியான ஆட்களிடம் கொடுத்துக் கிடைக்கும் பணத்தில் தனக்கு என்று ஒரு பங்கை வைத்துக்கொண்டு மீதியை பணி செய்தவர்களிடம் கொடுத்துவிடும் நபர். சலீம் இதுவரை 2 வேலைகளை இலக்குவனுக்கு கொடுத்துள்ளான். ரெண்டுமே கொலைதான். அதற்காக சலீமிடம் 4 ரூட்களை வெகுமதியாக பெற்றுள்ளான் இலக்குவன். இது நடந்து 5 வருடங்களுக்கு மேல் இருக்கும். இலக்குவன் கொலை செய்த அந்த 2 பேரும் மோசமான செயல்களைச் செய்தவர்கள் மற்றும் குடிமக்கள் அங்கீகாரமில்லாத ஆட்கள்தான். இப்போது சலீம் கொண்டு வந்த வேலை கருப்பு கண் பழங்குடிகள் 5 பேரை பாதுகாப்பாக இராணுவத்தின் கண்ணில் படாமல் நீலகண்டத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான். நீலகண்டம் தடை செய்யப்பட்ட பகுதி. அந்த பகுதிக்குள்ளே இந்த உலகத்தின் பழங்குடிகள் மட்டுமே உள்ளே போய் திரும்பி வருகிறார்கள். மனிதர்கள் உள்ளே போய் திரும்பி வந்ததில்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள்ள உங்களால் உள்ளே போய் திரும்ப முடியவில்லை. ஆனால் நீங்கள் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் ஆள்கள் உள்ளே போய் பத்திரமாக திரும்பி வருகிறார்கள் என்றால் நீங்கள் கட்டுப்படுத்தி வைத்திருக்கும் ஆள்கள் விரைவில் உங்கள் கட்டுப்பாட்டை உடைக்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். இதைத் தடுக்க அந்த பகுதியை யாரும் போகக்கூடாத தடை செய்யப்பட்ட பகுதி என்று அறிவிப்பதைத் தவிர வேறு வழி என்ன இருக்கிறது? ஆனாலும் கட்டுப்பாட்டை மீறி உள்ளே போய் வந்த பழங்குடிகளும் இதுவரை மனிதர்களுக்கு எதிராக பெரிதாக எதையும் சாதித்துவிடவில்லை. இந்த 150 வருடங்களில் பழங்குடிகள் பெரும் அழிவை மட்டுமே சந்தித்துள்ளார்கள். ஆனாலும் பழங்குடிகள் அந்த நீலகண்டத்தின் உள்ளே போய் வருவதை நிறுத்துவதாகத் தெரியவில்லை. பழங்குடிகள் மனிதர்களுக்கு எதிராக நீலகண்டத்தில் எதையோ தேடுகிறார்கள் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள முடிகிறது. சலீம் இலக்குவனிடம் 2 பச்சை தங்கத்தை கொடுத்து இன்னும் ஒரு மாதத்தில் பயணத்திற்கு தயாராக இருக்கும்படி சொல்லிவிட்டுப் போனான். தன் அக்காவிடம் இந்த பச்சை தங்கத்தை கொடுத்துவிட முடிவு செய்திருந்தான். அந்த வேளையில்தான் அவன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த செய்தி கிடைத்தது. சாரதா கிழவி இறந்து போனாள். இலக்குவன் ஜேம்ஸை குறித்து விசாரித்ததை அறிந்த ஒரே உயிரும் தன் வயோதிகத்தில் போய்விட்டது. தன் ஸ்னைபர் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு அன்று மாலையே புதிய நகரத்தை நோக்கி தன் குதிரையைச் செலுத்தினான் இலக்குவன். 2 நாள் பயணத்திற்குப் பிறகு புதிய நகரத்திற்கு வந்தான். உதிஷை தேடி கவனிக்கத் தொடங்கினான். இந்த மாதத்தில் உதிஷ் மேற்கு காட்டுக்குளத்தின் பக்கம் தாசி பெண்களுடன் போக 2 நாள்கள் இருந்தன. இந்த 2 நாளும் பொறுமையாக உதிஷை கவனித்தான். அவனுடைய செயல்பாடுகளில் மாற்றம் ஏதாவது நடந்துள்ளதா என்று கவனித்து அறிய முயன்றான். உதிஷின் செயல்பாடுகளில் பெரிய மாற்றமில்லை. ஆனால் மகேஷ் உதிஷுடன் சுற்றவில்லை. மகேஷுக்கு என்ன ஆயிற்று என்று தெரியல. அவனை அந்த நகரத்திலேயே பார்க்க முடியல. 2 நாள்களுக்குப் பிறகு உச்சிப் பொழுதில் அந்த காட்டுக்குளத்திலிருந்து 1.5 மைல் தூரத்திலிருந்த சிறு மலையின் உச்சியில் கச்சிதமாகப் படுத்து தன் ஸ்னைப்பர் துப்பாக்கியில் பொருத்தப்பட்ட தொலைநோக்கி மூலம் அந்த காட்டுக்குளத்தை நோட்டம் விட்டான் இலக்குவன். மரங்களிடையே ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் குறிவைக்க ஏற்றதாக இருந்தது. தாசி பெண்கள் சிலர் அங்கே விளையாடித் திரிந்தனர். சில பெண்கள் ஆட்டுக்கறி வறுவலை தயார் செய்தனர். மரங்களிடையே எல்லாவற்றையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. இருந்தும் பொறுமையாக காத்திருந்தான் இலக்குவன். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அசையாமல் குறிக்கு ஏற்ற இடத்தை குறிவைத்து கவனித்துக் கொண்டு படுத்திருந்தான் இலக்குவன்.
2 மணி நேரத்திற்குப் பிறகு உதிஷ் ஒரு மதுபான போத்தலுடன் இலக்குவனின் குறியின் குறுக்காக வந்தான். டப் என்று இலக்குவன் ஸ்னைப்பர் துப்பாக்கியின் விசையை இழுத்தான். உதிஷ் வெட்டுப்பட்ட மரம் போல் நிலத்தில் வீழ்ந்தான். இலக்குவன் குறி இரையை தப்பவிடவில்லை. உடனே இலக்குவன் அங்கிருந்து சட்டென்று எழுந்து வேகமாக தன் குதிரையிடம் வந்து தன் இருப்பிடம் நோக்கி குதிரையைச் செலுத்தினான். இதுதான் இலக்குவன் செய்த மூன்றாவது கொலை. உதிஷ் கொல்லப்பட்ட காரணத்தை அறிய புதிய நகரத்தின் காவல் அமைப்பினர் தடயங்களைத் தேடி அலைந்தனர். ஸ்னைபர் துப்பாக்கியை பயன்படுத்தும் அனைவரும் விசாரிக்கப்பட்டனர். ஆனால் யாரிடமும் உதிஷை கொல்ல முகாந்திரம் இல்லை. உதிஷ் கொல்லப்பட்டு 3 வாரங்கள் முடிந்த நிலையில் இலக்குவன் தன் அக்காவிடம் பச்சை தங்கத்தை கொடுத்து அனுப்பிவிட்டான். இன்னும் 2 தினங்களில் சலீமுடன் பழங்குடிகளை அழைத்துக் கொண்டு நீலகண்டத்தை நோக்கி போக வேண்டும். இந்த பயணம் முடிஞ்ச பிறகு உயிருடன் திரும்பினால் மகேஷையும் செபாஸ்டியனையும் கொல்ல வேண்டும் என்று இலக்குவன் முடிவு செய்து கொண்டான். இலக்குவன் தன்னிடம் மாறுபட்ட குழல் அமைப்பைக் கொண்ட ஸ்னைபர் துப்பாக்கிகளை தன் தேவைக்காக உருவாக்கி வைத்துள்ளான். இவன் மனித கொலைக்கு பயன்படுத்தும் ஸ்னைபர்களை இதுவரை இவன் யாரிடமும் காட்டியது கிடையாது. காட்டெருமையைச் சுடும் ஒரு ஸ்னைப்பரை மட்டும் இவன் வைத்துள்ளதாக இவனை அறிந்தவர்கள் தெரிந்து வைத்துள்ளனர். ஒருவேளை ஏதாவது ஒரு வழியில் உதிஷ் கொலையில் இவனை தேடி மார்சல் ஆல்பர்ட் வந்தாலும் இவன் இருப்பிடத்தில் உள்ள காட்டெருமை ஸ்னைபரை மட்டுமே தேடி எடுக்க முடியும். அதில் உதிஷை கொன்ற துப்பாக்கி ரவை பொருந்தி போகாது. அதனால்தான் தப்பி விடுவோம் என்று இலக்குவன் நினைத்தான். சலீமுடனான தன் பயணத்திற்கு தயாராக தொடங்கினான் இலக்குவன். தொடரும்.